இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் முப்பத்தி எட்டு கோடி ரூபாயில் கட்டப்பட்ட எழுநூற்று இருபத்தொன்பது வீடுகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். திருப்பூர், சேலம், தருமபுரி, விருதுநகர் ஆகிய இடங்களில் வீடுகளை சென்னை தலைமைச் செயலகத்தில் இருந்து முதலமைச்சர் காணொலியில் திறந்து வைத்தார். அமைச்சர் கே என் நேருவின் சகோதரர் ரவிச்சந்திரன் மீது சிபிஐ பதிவு செய்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. ஐஓபி சமரச தீர்வு மையத்திற்கு தலா ரூபாய் பதினைந்து லட்சம் அபராதம் செலுத்த வேண்டும் என்ற நிபந்தனையுடன் வழக்கு ரத்து செய்யப்பட்டுள்ளது. சிபிஐ பதிவு செய்த வழக்கில் மோசடி எதுவும் நடைபெறவில்லை என்றும் அரசு அதிகாரிகள் சம்பந்தப்படவில்லை எனவும் உயர்நீதிமன்ற தீர்ப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதிமூன்றில் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியிடமிருந்து பெற்ற ரூபாய் முப்பது கோடி கடனை வேறு நிறுவனங்களுக்கு திருப்பிவிட்டதால் இழப்பு என கூறி சிபிஐ சார்பில் வழக்கு தொடரப்பட்டது. தமிழ்நாட்டில் பொறியியல் படிப்புகளுக்கான ஆன்லைன் கலந்தாய்வு தொடங்கியது. அரசு பள்ளி மாணவர்களுக்கான ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் உள் ஒதுக்கீடு சிறப்பு பிரிவு மாணவர்களுக்கு கலந்தாய்வு தொடங்கியுள்ளது. மாற்றுத்திறனாளிகள், முன்னாள் ராணுவ வீரர்களின் குழந்தைகள், விளையாட்டு பிரிவு மாணவர்கள் இந்த கலந்தாய்வில் பங்கேற்றுள்ளனர். மாணவர்கள் இரவு ஏழு மணி வரை விருப்ப இடங்களை தேர்வு செய்யலாம். நாளை மாலை ஐந்து மணிக்குள் இடம் ஒதுக்கீட்டு ஆணைக்கு மாணவர்கள் ஒப்புதல் அளிக்க வேண்டும். இதர சிறப்பு பிரிவு மாணவர்களுக்கு ஜூலை ஒன்பது முதல் பதினொன்று வரை பொறியியல் கலந்தாய்வு நடைபெறும். பொதுப்பிரிவு மாணவர்களுக்கான பொறியியல் கலந்தாய்வு ஜூலை பதினான்காம் தேதி தொடங்க உள்ளது. அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் நடப்பு கல்வியாண்டில் இருபது சதவிகிதம் கூடுதலாக மாணவர் சேர்க்கை நடைபெறும் என உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்துள்ளார். அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் பதினைந்து சதவீதம் கூடுதலாக மாணவர் சேர்க்கை இடங்கள் உள்ளதாகவும் இந்தியாவிலேயே மாணவர் சேர்க்கை விகிதத்தில் தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக விளங்குவதாகவும் அவர் கூறியுள்ளார். மாணவர்கள் அதிகம் பேர் விண்ணப்பித்துள்ளதால் முதலமைச்சர் ஸ்டாலினின் அறிவுறுத்தல்படி கூடுதல் மாணவர் சேர்க்கை நடைபெற்றுள்ளதாக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்துள்ளார். அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் வட்டத்தில் அமையவுள்ள அரசு கல்லூரிக்கு மாமன்னன் ராஜேந்திர சோழன் பெயரை சூட்ட வேண்டும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, அரியலூர் ஆகிய மாவட்டங்களில் பண்டைய சோழ மன்னர்களால் உருவாக்கப்பட்ட தொல்லியல் அடையாளங்கள் அதிகம் உள்ளன. இவைகளை உலகிற்கு எடுத்து செல்லும் ஆய்வுகளை தொடரும் அளவிற்கு இந்த பகுதியில் செயல்படுகின்ற கல்லூரிகளில் தொல்லியல் சம்பந்தமான பாடப்பிரிவுகளை தமிழக அரசு ஏற்படுத்த வேண்டியது அவசியம் என்று தெரிவித்துள்ளார். தமிழக அரசால் நிறுவப்படுகிற புதிய அரசு கலைக் கல்லூரிக்கு கங்கை கொண்ட சோழபுரத்தை நிறுவிய ராஜேந்திர சோழன் பெயரை சூட்டி மாமன்னன் ராஜேந்திர சோழன் அரசினர் கலைக் கல்லூரி என்ற பெயரை தமிழக அரசு நிறுவி ராஜேந்திர சோழன் நினைவை போற்ற வேண்டும் என்றும் ராமதாஸ் கேட்டுக் கொண்டுள்ளார். ஜப்பான் கடலோர காவல்படை கப்பல் இச்சுகுஷிமா சென்னை துறைமுகத்திற்கு வந்துள்ளது. இதன் உலகளாவிய கடல் பயண பயிற்சியின் ஒரு பகுதியாக இந்த கப்பல் சென்னைக்கு தற்போது வருகை தந்துள்ளது. இந்த பயணம் இந்திய கடலோர காவல்படை மற்றும் ஜப்பான் கடலோர காவல்படை இடையேயான பிணைப்பை எடுத்துக்காட்டுவதாக அமைந்துள்ளது. மேலும் முக்கியமான இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் இரு நாடுகளிடையேயான நட்புறவை மேலும் வலுப்படுத்துகிறது. இந்த பயணத்தை கடலோர காவல்படையின் கிழக்கு பிராந்திய ஐ ஜி தத்வீந்தர் சிங் சைனி தலைமையில் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளது.
தமிழகம் முழுவதும் மாணவர் விடுதிகள் இடிந்து விழும் அவல நிலையில் இருக்க தனது விளம்பர ஆசைக்காக விடுதிகளின் பெயரை மாற்றி முதலமைச்சர் ஸ்டாலின் விளையாட்டு காட்டிக் கொண்டிருப்பதாக பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழகம் முழுவதும் உள்ள மாணவர் விடுதிகள் முறையான பராமரிப்பின்றி, தரமான குடிநீர் வசதியின்றி, சுத்தமான கழிப்பறை வசதிகளின்றி பழுதடைந்து இடிந்து விழும் நிலையில் இருப்பதாக கூறியுள்ளார். மாணவர் விடுதிகளில் தரமான உணவு, சுத்தமான குடிநீர் வழங்கப்படுவதில்லை என மாணவர்கள் பலமுறை புகார்கள் தெரிவித்துள்ளதாகவும் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு ஐம்பத்தெட்டாயிரத்து ஐநூறு கன அடியாக இருந்து வருகிறது. மேட்டூர் அணையிலிருந்து ஐம்பத்து எட்டாயிரம் கன அடி நீர் வெளியேற்றப்படுகிறது. டெல்டா பாசனத்திற்கு இருபத்தி இரண்டாயிரத்து இருநூறு கன அடியும் பதினாறு கண் மதகு வழியாக முப்பத்தைந்தாயிரத்து எண்ணூறு கன அடி நீரும் வெளியேற்றப்படுகிறது. மேட்டூர் அணையின் நீர்மட்டம் நூற்று இருபது அடியாக உள்ளது. நீர் இருப்பு தொன்னூற்று மூன்று புள்ளி நான்கு ஏழு டிஎம்சியாக உள்ளது. இந்தியா, பிரேசில், சீனா, ரஷ்யா உள்ளிட்ட நாடுகளின் அமைப்பான பிரிக்ஸை ஆதரிக்கும் நாடுகளின் பொருளுக்கு பத்து சதவீதம் கூடுதல் வரி விதிக்கப்படும் என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். பிரிக்ஸ் அமைப்பு அமெரிக்காவுக்கு எதிரானது என்றும் அவர் கூறியுள்ளார். உலக வர்த்தகத்தில் டாலர் பயன்பாட்டை குறைத்தால் பிரிக்ஸ் நாடுகளின் பொருட்கள் மீது நூறு சதவீதம் வரி விதிப்போம் எனவும் அவர் எச்சரித்துள்ளார்.